ஐயா மூஞ்சி ஐயா வருவாரு.
ஹாய் சொல்லுங்க.
போய் அங்க அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அங்க போய் கண்டிப்பா நின்னுடணும்பா. நீ ஓடினே இருக்காத, நின்னுடு. போட்டோக்காக தான் ட்ரோன்ல எடுக்க போறாங்க. கலெக்டர் சாரும் கூட ஓடி வருவாரு. அங்க போய் நின்னுடணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பேட்சா விடுவோம். First open to all boys, அப்புறம் ஓப்பன் டு ஆல் கேர்ள்ஸ். 10 நிமிஷம் கேப்ல தான் விடுவோம். அவங்க போன பிறகு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் ஓப்பன் டு அண்டர் 14 பாய்ஸ், அப்புறம் கேர்ள்ஸ். அவசரப்படாதீங்க, ஓடினாலும் ஓடிடாதீங்க.
வணக்கம் சார்.
ஏம்மா, அந்த லைன் ஓரளவுக்கு கலையாம அந்த போட்டோக்காக தான் ஓட போறோம். புரியுதா? மேலே ஏறி உட்காந்துக்கலாம். புரியுதா?
சரி, அமைதியா நில்லுங்க.
ரேஸ் வந்து எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா கோயிலான தான் ஸ்டார்ட் ஆகுது. இது ரேஸ் கிடையாது, இது வந்து போட்டோக்காக தான். ஓகேவா? புரியுதா? இது ஷூட்டிங். ஓகே.
இப்ப எல்லாரும் முடிச்சுட்டு 10 பிளேஸ் வந்து அங்க உட்கார வச்சிருவாங்க. எல்லாரும் முடிச்சுட்டு 10 பிளேஸ் அங்க உட்கார வச்சிருவாங்க. மத்தவங்க பின்னாடி கிரவுண்ட் இருக்கும். கிரவுண்ட்ல போய் உங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுப்பாங்க. பிஸ்கெட் பாக்கெட்டு, டீ இதெல்லாம் கொடுப்பாங்க. வாட்டர் இருக்கும், உங்களுக்கு தேவையானவங்க குடிச்சுங்க. அதே மாதிரி போற வழியில நம்ம முனிசிபாலிட்டி அங்க இருக்கலாம். அப்படி ஆர்டிஓ ஆபீஸ் இருக்குல்ல, arani கூட்டம் தாண்டின உடனே அங்கேயும் தண்ணி இருக்கும். அங்க தண்ணி வச்சிருப்பாங்க. தேவையானவங்க உங்களுக்கு தேவைன்னா எடுத்து குடிங்க. அங்க வச்சிருக்காங்களேன்னு எல்லாரும் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? யாருக்கு தேவை அவங்க மட்டும் குடிங்க. ஏன்னா இங்க இருந்து நம்ம 3 கிலோமீட்டர் தான் போக போறோம். அதனால தேவையானவங்க மட்டும் தண்ணியை எடுத்து குடிங்க. மத்தவங்க உள்ள போன உடனே கிரவுண்ட்ல பின்னாடி பக்கம் ஓடி முடிச்சவங்க எல்லாரும் பின்னாடி பக்கம். என்னால முடியல, ஓட முடியல அப்படின்னா ஆம்புலன்ஸ்ல ஏறிக்கலாம். சரிங்களா? முடியலன்னா சைட்ல உட்காருங்க, எங்களுக்கு இன்டிமேட் பண்ணுங்க, நாங்க உடனே ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஏத்திப்போம். ஆம்புலன்ஸ் வருது, ஜீப் வருது, ஒரு பஸ் வரும், எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு பின்னாடி எல்லாருமே நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். தைரியமா ஓடுங்க. சரிங்களா? இப்ப நம்ம இந்த ஓட்டம் marathon ஓட்டம் ஓடுவதற்காக இங்கெல்லாம் வந்திருக்கோம். இந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம அரசினர் ஆங்கிலம் அரசினர் கலைக்கல்லூரி அங்கிருந்து நம்ம கண்ணன் சார் தமிழ் துறை வந்திருக்காரு. அவர் வந்து இந்த விழாவுக்கு வருவதுன்னு வரவேற்கிறோம். உங்களுக்கு வந்து ஒரு சில அறிவுரைகள் இப்ப கூறுவார்.
சொல்றான், ஓடிக்கொண்டே இரு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து இப்போ வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னா பொறுமையா தான் போகணும். ஓகேவா? ஏற்கனவே 2 மணி நேரம் நம்ம இங்க இருந்துட்டோம். இப்போ நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க. உங்களால முடிந்த அளவுக்கு யாரெல்லாம் ஓட முடியுமோ அவங்க ஓட.
பெருமக்கள்லாம் உங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க, அதன்படி நடந்துக்குங்க. அவசியம் தேவைப்பட்டாக்க அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே நம்ம ஜெகநாதன் சார் சொல்லிட்டு இருந்தாரு. அவருடைய என்னுடைய மாணவர். அவர் மட்டும் இல்லை, இங்க எல்லாம் வேலை இருக்கிறாங்க, எல்லாமே என்னுடைய மாணவர் தான். பொறுமையா போகணும்.
தேவைப்பட்டாக்கா தண்ணி எல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, குடிக்கலாம்.
சார் சொன்ன மாதிரி taking part is more important than winning. அதில் இன்னும் ஒன்று சேர்த்துக்கிறேன். நம்ம ஓட போகிறது மிக குறைந்த தொலைவு தான், 3 கிலோமீட்டருக்குள்ள தான். ஸோ ஸ்டார்ட் பண்றவங்க கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒரு ரேஸை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். சரி, அது ரொம்ப முக்கியம். சார் சொன்ன மாதிரி நடந்து கூட போங்க, பட் என்ன பண்ணணும், போயிட்டு அந்த இலக்கை கடந்துட்டு அதன் பிறகு நீங்க ரிலாக்ஸ் ஆகிங்க.
நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் மாணவர்கள் தான் அதிக பேரை கூப்பிட்டுருப்பாங்க. காலேஜ் மாணவர்களும் சரி, நம்ம கேர்ள்ஸ் இவ்வளவு பேர் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Attention, ready, gear up, start. Standard last ஒரு டைம் இருக்கும்.
இங்க பாரு, இங்க பாரு. டேய்.
ஏப்ரல் 19 அன்று நடைபெற உள்ளது. அந்த பொது தேர்தலில் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று நமது cheyyar நகரில் மினி marathon போட்டி நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதை தொடங்கி வைக்க நமது மதிப்பிற்குள்ள பொது பார்வையாளர் ஜெனரல் அப்சர்வர் சார் அவர்களும் cheyyar subcollector அவர்களும் மற்றபடி இந்த marathon போட்டியில் பங்கேற்க வந்துள்ள அனைத்து மாணவ மாணவிய செல்வங்களுக்கும் மற்றும் உள்ள ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான அதிகாரிகளுக்கும் மற்றும் உள்ள இதில் கலந்து கொண்டு வந்துள்ள மற்ற பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிய செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கம். தற்போது இந்த நிகழ்வினை முன்னிட்டு ஓரிரு வார்த்தைகள் ஆற்றுமாறு நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். Thank you. ஏன் நம்ம இப்ப வந்து தேர்தல் நமக்கானது இல்லை அப்படின்னு நீங்களாம் நினைக்கலாம் இல்லையா? 18 வயது நிரம்பியவர்கள் மட்டுமே வாக்களிக்கின்ற சமூகத்தில், 25 வயது நிரம்புடையவர்கள் அனைவருமே போட்டியாளராக இருக்கின்ற சமூகத்தில் நாம் ஏன் வந்து இங்க நின்று marathon ஓடணும் அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? கேக்குறீங்களா அந்த கேள்வி? கேக்குறீங்களா இல்லையா? ரைட். என்னன்னா, ஒரு சமூகம் வந்து நாமளே நமக்கான அரசாய் உருவாக்கி கொண்டோம். முதல்ல நம்ம காட்டுல இருந்தோம், அப்புறம் நாட்டுக்கு வர ஆரம்பிச்சோம். நம்முடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படின்றதால நம்மளுக்கு சில தேவைகளை தியாகங்கள் செய்தோம். அதன் மூலமாக ஒரு அரசை உருவாக்கி கொண்டோம். அந்த அரசு வந்து வெவ்வேறு விதங்கள்ல இருக்கு, வெவ்வேறு அறிஞர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டெமோக்ரஸி அப்படின்றத பார்த்தோம்னா பியூரோக்ரஸி, டெமோக்ரஸி, ஆலிகார்ச்சி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல டெமோக்ரஸி அப்படின்ற மக்களாட்சி வந்து நம்மை நாமே ஆட்சி செய்து கொள்ளுகின்றோம். அப்போ சில சட்டத்திட்டங்களை வகுத்து மக்களை ஆட்சி செய்வதற்கு உரிமை நம்ம ஏற்படுத்தி தரோம். ஒரு 6 மாத காலம் வந்து 6 months for a continuous process இந்த எலெக்ஷன் மேசிவான ஒர்க் பண்றோம். ஒரு 25,000 பீப்புள் வந்து இந்த எலெக்ஷனுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒர்க் பண்றோம். 25,000 நபர்கள் வேலை பார்க்குறோம். அப்போ இந்த எலெக்ஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்? உதாரணமாக 100 நபர்கள், ஒரு 100 பர்சன்ஸ் வந்து இருந்து நம்ம எலெக்ட் பண்றோம் அப்படின்னா 60% பீப்புள் மட்டுமே வாக்களித்தால் ஒரு 32% எடுத்தவர் ஜெயிச்சிருப்பாரு. ஆனால் 40% வாக்களிக்கவே இல்லையே, 40% not voted. அப்ப என்ன ஆகும்? நீங்க வாக்களித்திருந்தால் நல்ல மனிதர் வந்து இங்க தேர்தலில் ஜெயிச்சிருப்பார். அப்ப 100% நம்ம கண்டிப்பாக வாக்களிக்கணும். இப்ப நீங்க இப்ப சில்ட்ரன் இங்க இருக்கீங்க இல்லையா, உங்களோட பேரண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க, கண்டிப்பாக வாக்களிக்கணும். உங்களுடைய சிஸ்டர்ஸ் கிட்ட சொல்லுங்க, பிரதர்ஸ் கிட்ட சொல்லுங்க, நெய்பர் கிட்ட சொல்லுங்க, அனைவரும் வாக்களிக்கணும். நாம வாக்களித்தால் தான் ஒரு நல்ல கவர்மெண்ட்டை உருவாக்க முடியும். அப்ப அந்த கவர்மெண்ட் நல்லா இருந்தோம்னா நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் வர முடியும். நல்ல ஸ்கீம்ஸ் வந்தாதான் நம்ம வளர்ச்சி இருக்கும். Development is very important. India போல ஒரு கண்ட்ரி உலகத்துல நிச்சயமா இல்லவே இல்லை. உலகத்தை எல்லாம் தேடி பாத்தீங்கன்னா இவ்வளவு வளம் பொருந்திய ரிச்சஸ்ட் கண்ட்ரி வந்து எங்குமே இல்லை இல்லையா? நமக்கு கல்ச்சுரல் டைவர்சிட்டிஸ் அவ்வளவு இருந்தாலும் கூட நம்ம ஒன்னா இருக்கிறோம். ஆண்டு காலம் கழித்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட், உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களோட ஜாப்ஸ், ஆண்டர்பிரினர் ஆகிறது எல்லாமே எதுல இருக்கு? எலெக்ஷன்ஸ்ல இருக்கு, பாலிசி டிசிஷன்ல இருக்கு. அப்போ நல்ல மனிதர்களை நாம் தேர்ந்தெடுக்கணும். அப்போ உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பா சொல்லுங்க, உங்களை லீவுக்கு எங்கன்னா கூட்டிட்டு போனாங்கன்னா ஹாலிடேக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்க போகக்கூடாது. எலெக்ஷன் ஓட்டு போட்ட பிறகுதான்ப்பா போகணும் அப்படின்னு சொல்லணும். ஓட்டு போடலைன்னா அவமானம் அது இல்லையா? நம்ம வாக்களிக்கலைன்னா அவமானம், வாக்களிச்சாதான் பெருமை. இது தேசத்தினுடைய கௌரவம். அதனால அனைவருமே வாக்களிக்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய sisters and brothers, neighbours, relatives எல்லாரையுமே கேளுங்க, வாக்களிச்சிட்டீங்களான்னு கேளுங்க. சரியா? நீங்களும் ஃபியூச்சர்ல.
இன்னும் பின்னாடி வா, இன்னும் பின்னாடி வா, இன்னும் பின்னாடி வா. அண்ணா, கையை நீட்டாதீங்க. அங்க இருக்கிறவங்க கையை நீட்டாதீங்க.
மாணவர் நில்லுங்க, மாணவர்கள் நில்லுங்க.
மெதுவா மெதுவா போ.
Cheyyarsiva channel subscribe பண்ணுங்க. Hi hi பாய்.
நல்லா ஓடுங்க, நல்லா ஓடுங்க.
ஹாய்.
தூக்குறேன் இரு.